என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நோ அசல் நோ வட்டி ஒன்லி ஹாப்பி அப்படிங்கக்கூடிய தலைப்புலையும், அது மட்டும் இல்லை பழைய நகைக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா, புதிய நகைக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நகைக்கடன் தள்ளுபடி ட்ரெண்டிங்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய அளவில் பாப்புலர் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நான் முன்கூட்டியே டிடி சேனல் சொந்தங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காகவும் லாபத்தை மட்டுமே நம்ம நோக்கமாக கொண்டு எல்லார் வாழ்க்கையிலையும் ஒளி வீசணும், எல்லார் வாழ்க்கையிலையும் சுபிட்சத்தை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் தொடர்ந்து நான் நகைக்கடன் தள்ளுபடி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப்பை கண்டிப்பாக உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்கள் யாரும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கமெண்ட்டை என்னுடைய கமெண்ட்ஸில் கேட்டு நான் உங்களோட ஆன்சர் பண்ணுறேன். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. ஒன்லி நோ அசல் நோ வட்டி ஒன்லி ஹாப்பி அப்படின்னாக்கா யாருக்கு தான் சந்தோ சந்தோஷம் வரும்? எல்லாருக்குமே சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஒன்றும் கஷ்டமே எதுவுமே இல்லை. வாழைப்பந்து இங்கே கூலி கொடுப்பாங்களா அப்படின்னாக்கா வாழைப்பழத்தையும் தின்னுட்டு கூலியும் கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? கரும்பு தின்னு தான் கூலி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? பழைய நகையா புதிய நகையா அப்படின்னு சொன்னாக்கா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் வச்சு நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் கூட உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும். ரெண்டாவது மே மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் நீங்கள் வச்சிங்கனாக்கா அடுத்த மேக்குள்ள எலெக்ஷன் வர்றதுனால உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ட் அமௌண்ட் மட்டும் கட்டாமல் வச்சுக்கோங்க நண்பர்களை, நண்பு வச்சுங்க. பார்ட் அமௌண்ட்னா ஒரு பத்தாயிரம் ரூபா நீங்கள் லோன் வச்சிருக்கீங்க, ஒரு ஐயாயிரம் ரூபா அசலில் கட்டி வச்சிங்கனாக்கா வட்டி குறையும்னு சொல்லிட்டு வச்சிங்கன்னா அவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கிறதுல த சிக்கல் ஏற்படும். நகை கடனில் இருக்குனாக்கா உங்கள் ஏழை எளியவர்கள் அப்படிங்கக்கூடிய லிஸ்ட்டில் அவங்க கொண்டுட்டு வராங்க. தமிழ்நாடு முதலமைச்சருடைய நெக்ஸ்ட் ட்ரெண்டிங் என்னன்னு கேட்டிங்கனாக்கா தேர்தல் வாக்குறுதியில் முக்கியமாக இடம்பெறக்கூடியது மூணு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சிவதாஸ் மீனா தலைமைச் செயலாளர் கூட டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மார்ச்சில் அதற்கான வரைவு வரைவு அறிக்கையை தயார் பண்ண போகிறதாகவும் தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. மூணு சவரன் வந்து கன்ஃபார்மாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே இருக்குமா அப்படின்னா ஃபார்ட்டி கிராம்ஸ் கிட்டத்தட்ட அஞ்சு பவுன் வரைக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு லட்சம் பேருக்கு வந்து மேல்முறையீடு செஞ்சு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்கல. அதனால் வந்து இந்த தடவை வந்து மூணு சவரன் வச்சோம்னா எல்லாருக்குமே கொடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டமும் தமிழ்நாடு அரசு கையில் இருக்கிறதா சொல்லிக்கிட்டு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும்னாக்கா மூணு பவுன் நகையை வந்து நம்ம வந்து தள்ளுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு பவுனுக்கும் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா நமக்கு தள்ளுபடி கிடைக்கும். வட்டியும் தள்ளுபடி கிடைக்கும், அசலும் தள்ளுபடி கிடைக்கும். யார் தான் அவங்க சந்தோஷமாக லாஸ் பண்ண போகிறாங்க? கண்டிப்பாக இல்லை. ஒன்லி சேடுலாம் தூக்கி போட்டுட்டு ஒன்லி ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தமிழ்நாடு அரசு இந்த இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தின் மூலமாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக சிரிச்சுக்கிட்டு தான் இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகே, எனிவே அது இப்போது அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளோட தேர்தல் வாக்குறுதிகள் முக்கியமாக இடம்பெறக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா குடும்ப தலைவிக்கு ஒருத்தருக்கு மட்டுமே வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கூட்டுறவு வங்கிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளுக்கு முத்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுய உதவி குழு கடன், பயிர்க்கடன், கல்வி கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் ஒரு இதில் தள்ளுபடி உங்களுக்கு ஏற்கனவே கெட்டு கெட்டிருந்தாக்கா வாங்கியிருந்தீங்கன்னாக்கா இந்த நகைக்கடன் தள்ளுபடி உங்களுக்கு கிடைக்காது. கிட்டத்தட்ட வந்து மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே உங்கள் க சுய உதவி குழு கடன் தள்ளுபடி உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கணும், பயிர்க்கடன் தள்ளுபடி இல்லாமல் இருந்திருக்கணும், அது மட்டும் கல்வி கடன் தள்ளுபடி இல்லாமல் இருந்ததுனாக்கா இந்த நகை கடன் தள்ளுபடிக்கு நீங்கள் தகுதியானவர்கள் அப்படிங்கக்கூடிய லிஸ்ட்டையும் இப்போ தமிழ்நாடு அரசு தயாரி தயாரிச்சுக்கிட்டு வர்றாங்க. அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ அசலும் வட்டியும் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மூணு பவுன் நகைக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா நமக்கு வந்து கெயினாக கிடைக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பழைய நகைக்கடன் தள்ளுபடியும் கிடைக்கும், புதிய நகைக்கடன் இப்போ வந்து மார்ச்சில் மேயில் வச்சுருந்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்களுக்கும் தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அரசியல் பிரமுகர்கள்ட்டேருந்து அரசியல் அதிகாரிகள்ட்டேருந்து கசிஞ்ச அந்த விஷயத்தை இங்கே டிடி சேனல் சொந்தங்கள்ட்ட நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக தெரியப்படுத்தி உங்களை எச்சரிக்கை, அதாவது அதாவது முன்கூட்டியே நம்ம தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய புதிய செய்திகளை உடனுக்குடன் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏதாவது மாற்றம் இருந்துச்சுன்னா பவுன், அதாவது மூணு கிராம்லேருந்து அஞ்சு கிராம் மாற்றினா, அஞ்சுலேருந்து எட்டு கிராம் பத்து கிராம் மாற்றினாலும் பத்து பவுன் வரைக்கும் மாற்றினாலும் சரி, நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நம்ம டிடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒருத்தரை சொல்லிக்கிறேன் நண்பர்களே, நன்றி.